ஸ்ரீராமஜெயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ மகா உச்சிஷ்ட கணபதி அருளும் ஆசியும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று வாழ்விலே தாங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெற்று மென்மேலும் சிறப்புடன் வாழ்வீராக என கூறிக்கொண்டு உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் இனிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும், சன் ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும், மீன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு குரோதி வருடம் என்ன சொல்லப் போகிறது என்று பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசி மீனராசி அன்பர்கள் எப்பவுமே வந்துட்டு இரு மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள். உள் ஒன்று வைத்து உள்ள ஒன்று வைத்துக்கொண்டு வெளியே ஒன்று பேசுவார்கள். அதாவது வெளியில் சிரித்தா உள்ளே அழுதுட்டு இருப்பாங்க, உள்ளே அழுதா வெளியில் சிரிப்பாங்க. இதுதான் வந்துட்டு ஒரு விஷயம். இந்த மாதிரி இரு நிலைகளில் வந்து இந்த ஜாதகர் இந்த ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்பவுமே வந்து இவங்க வந்து ஒரு புரியாத புதிர் போலவே இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உழைத்து மற்றவங்களுக்கு இவங்க நம்பிட்டாங்கன்னா, இவங்க வந்துட்டு ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா அவங்களுடைய உயிரை தருவாங்க. அதே போல் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு கோபம் வந்து அதிகமாக வரும். இந்த விருச்சக இந்த மீனராசி அன்பர்களுக்கு வந்துட்டு கோபம் அதிகமாக இருக்கும். இந்த கோபத்தை மட்டும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு போனாங்கன்னா வாழ்க்கையிலே இவர்களைப் போல உயர்ந்தவர்களை காண முடியாது. குணச்சித்திரம் வந்து இவர்கள் வந்து குணச்சித்திர அன்பர்கள். ஏன்னா வந்துட்டு எப்பவுமே சாதுரியமாக பேசுவாங்க, சாந்தமாக பேசுவாங்க, அமைதி சொர்பமாக தெரிவாங்க. அதுதான் வந்துட்டு இவங்களுடைய ப்ளஸ்ஸிங். அது என்னதான் ஒரு கோபக்கார ஆளாக இருந்தாலும் சரி, அவங்களோட முகத்தில் வந்துட்டு ஒரு பொலிவு இருக்கும். அவங்க முகத்தில் வந்துட்டு ஒரு சாந்தமான நிலை இருக்கும். ஆனால் அவங்க வாயை திறந்து பேசுகிறப்ப தான் அவங்களுடைய கோபம் வெளிப்படும். அதுதான் வந்துட்டு புலியும் பாயுமா, இந்த பூனையும் பால் குடிக்குமா என்ற பழமொழி யாருக்கு ஒத்து வரும்னு கேட்டிங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு தான் ஒத்து வரும். அந்த நிலையில் வந்துட்டு 13/4/2024 சனிக்கிழமை இரவு 8:26 மணி நிமிடங்களுக்கு விருச்சக லக்னத்திலே இந்த குரோதி வருடம் உதயமாகிறது. அப்போது உங்கள் ராசியிலே இருக்கிற சனி, உங்களுடைய ராசியிலே பயணித்து கொண்டு இருக்கக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிரவேசிக்கும் காலமே வந்துட்டு நம்ம சித்திரை 1ஆகவும் தமிழ் புத்தாண்டாகவும் கொண்டாடி வருகிறோம். இதனுடைய பலனை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜனன காலத்தில் வந்து உங்களை ஜனன கால ஜாதகத்திற்கும் தற்போது இந்த ஆண்டு பலனுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். இந்த ஆண்டில் நீங்கள் இதை தான் அனுபவிப்பீங்க, இதுதான் நடக்கும் என்பதை இந்த குரோதி வருட கிரக நிலைகள் சொல்கிறது. அப்போ என்னென்னா, இந்த குரோதி வருட பலன் என்ன சொல்கிறது கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் அதே போல் வந்து எட்டாம் அதிபதியும் ராசியிலே உச்சம் பெறுகிறார். வந்து ஒரு சிறப்பான நிலை இல்லை. மூன்றாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் உங்களுடைய ராசியிலே வந்துட்டு உச்சம் பெறுவது உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தை அதிகரிக்கிறது. அதே போல் வந்து சரியான முடிவெடுக்கக்கூடிய நிலை, நீங்கள் எடுக்கிற இந்த அசட்டு தைரியம் வந்துட்டு அசட்டு வீரியம் வந்துட்டு இந்த சுறுசுறுப்பெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் என்பதனால வந்து அதிகப்படியான அதாவது அதிகமான வேகமும் அதிகமான கோபமும் உங்களுக்கு ஆபத்தை தரும் என்பதை இந்த குரோதி வருடம் சொல்கிறது. சாந்தமாக இருந்தீங்கன்னா வந்துட்டு உங்கள் இந்த வருடத்தை நீங்கள் ஜெயிச்சு விடலாம் என்பதை தான் சொல்கிறது. அதனால் வந்துட்டு உங்கள் ராசியிலே தற்போது ராகுவும் பயணித்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு 4க்கும் 7க்கும் அதிபதி புதன் பகவான் உங்கள் ராசியிலே பயணித்து கொண்டிருக்கிறார். இப்போ என்ன விஷயம்னா, உங்களுடைய தாயாருடைய அனுகிரகமும் இருக்கிறது, உங்கள் மனைவியினுடைய அனுகிரகமும் உங்களுக்கு இருக்கிறது. அதே போல் வந்து உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய வாக்குஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசியிலே உங்களுக்கு ராசி இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்திலே அமர்ந்து அதன் மூலம் வந்து கோபக்கனலை வந்து ஏற்படுத்துகிறார். இதுதான் விஷயம். இப்போது அதே போல் வந்து உங்கள் 12ஆம் அதிபதி, உங்களுடைய 12ஆம் அதிபதி 12லே உச்சம் பெறுவது, 12லே மூலத்திரிகோணத்திலே இருப்பது ஒரு சிறப்பான நிலையா என்று கேட்டால் சிறப்பான நிலை. இப்போ வந்து நீங்கள் வந்து வெளியூருக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகிற யோகங்கள் தற்போது உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. மீனராசி அன்பர்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாதனம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போயிட்டு வாங்க. அது இந்த காலத்தில் இந்த வருடத்தில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு அது கை கொடுக்கும். அதே போல் வந்துட்டு பிறந்த இடத்திலே வந்துட்டு பிறந்த இடத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் இந்த பிறந்த ஐந்தாம் இடத்து அதிபதி சந்திரன் நான்காம் இடத்திலே இருக்கிறார். இது வந்து நான்காம் இடத்திலே இருக்கிற காற்று ராசியிலே இருக்கிறார். ஐந்தாம் இடத்து அதிபதி காற்று ராசியிலும், அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் இடத்திலும் இருப்பதும் தனத்தை குறிப்பதும், 12ஆம் அதிபதி இது வந்துட்டு என்னென்னா பயணத்தை சொல்கிறது. இந்த பயணத்தை சொல்கிறதுனால வந்து அதனால் வந்து வெளியூர் பிரயாணங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருப்பதால் இந்த ஜாதகர் தாராளமாக வந்துட்டு வெளிநாடுகளுக்கு சென்று, வெளி ஊர்களுக்கு சென்று, வெளி தேசத்தில் சென்று பொருளீட்டும் நிலை தற்போது இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உங்கள் 12ஆம் உங்கள் ராசிக்கு 12லே விரய சனியாக வருகிறார். அப்போ என்னன்னா விரய சனி என்பது என்னென்னா, நீங்கள் விஜயம் புரிவதால் இந்த விரயம் சனி உங்களுக்கு கட்டுப்படுத்தும். அது வந்து தனத்தை கொடுத்து விடும். நீங்கள் வந்து ஒரு வெளியூருக்கு போகிறீங்கன்னா அந்த வெளியூர் ஒரு விரயத்தை கொடுக்கிறது. அப்போ வந்து இருந்த இடத்தை விட்டு வெளி தேசத்தில் வாழும்போது இந்த சனியனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்போது இந்த சனி பகவான் அதாவது வீணான விரயங்களை தவிர்த்து சுப விரயங்களாக தருவார் இந்த சனி பகவான் என்பதை. இது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டு இப்போ வந்து திருமணமாகாத காலகட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மகர மீனராசி அன்பர்களுக்கும் திருமணம் கைகூடி வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல தனத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தனகாரகன், அது மாதிரிலாம் உங்கள் ராசி அதிபதியும் உங்களுக்கு 10ஆம் அதிபதியும். இப்போ வந்துட்டு நீங்களும் வந்துட்டு சொந்த தொழில் வைக்கணும், சொந்தமாக வியாபாரம் பண்ணணும், சொந்தமாக வந்து ஒரு கம்பெனி வைக்கணும். இந்த அதே போல் வந்து நம்ம பதவி ப்ரமோஷன் எதிர்பார்க்குறோம், அந்த பதவி ப்ரமோஷனில் நம்மளுக்கு வந்து மேன்மை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கறது இந்த ஆண்டிலே முழுக்க முழுக்க 100% நடக்கப் போகிறது என்பதை தெரிவித்து, என்ன இருந்தாலும் 12ஆம் இடத்திலே 12ஆம் இடத்த அதிபதி நீங்கள் வந்துட்டு பலம் பெறுவதாலும் தனகாரகன் தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான், அது மட்டுமல்லாமல் 9ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் அந்த காலபுருஷனுக்கு பாதகஸ்தானத்திலே அமர்வது சிறப்பான நிலை இல்லை. என்னென்னா அப்போ வந்து சுப விரயத்தை கொடுக்க போகிறது, ஒரு பெரிய விரயத்தை கொடுக்க போகிறது. அப்போ என்னென்னா இந்த மாதிரி வெளியூருக்கு நீங்கள் போகிறப்போ அந்த விரயங்கள் கட்டுப்படுத்தும். அதே போல் வந்து வெளிநாட்டிலேயே அந்த சிறு விரயத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாக வேண்டும். அப்போ என்னன்னா தான தர்மங்கள் மூலிமா நீங்கள் வந்து அந்த தான தர்மங்கள் ஒரு கோயிலில் நடக்குது, அதில் அன்னதானங்கள் செய்வது, ஏழைகளுக்கு ஆடைகள் கொடுப்பது, அது மட்டும் அல்லாமல் அந்த ஒரு ஏழை பெண்ணுக்கு மாங்கல்யம் வாங்கி தருவது, அதே போல் வந்து குடும்பம் வறுமையில் உள்ள அந்தணருக்கு அவர்களுக்கு ஒரு தான தர்மங்கள் செய்வது, இது மாதிரி செய்வதனால உங்களுடைய அந்த விரயங்கள் தவிர்க்கப்படுகிறது இந்த குரோதி வருடத்தில். அப்போ என்னென்னா தற்போது வந்து விரய சனியாக வருகிறது, உங்களுடைய ராசிக்கு விரய சனியாக வருகிறது. நான் சொன்ன விதியில் 12 வயசுக்குள்ளே இருந்தாங்கன்னா பெற்றோரை பாதிக்கும். 12 வயசுலேருந்து 18 வயசுக்குள்ளே இருந்தாங்கன்னா அதாவது 12 வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வயசுக்குள்ளே இருந்தாங்க, 20 வயசு 25 வயசுக்குள்ளே இருந்தால் அவங்களுடைய கல்வி நிலையும் அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் அவங்களுடைய முயற்சியில் பாதிக்கும். அதனுடைய ஜனனகால ஜாதகத்தில் அவருடைய லக்னாதிபதி உங்களை ராசி அதிபதி நல்லா இருந்தாருன்னா பெரிய இழப்புகளை தராது என்பதை நம்ம தெரிவிக்கலாம். இருந்த போதிலும் அந்த மந்தத்தை கூட கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வெளியேறி படிக்கணும், வெளி தேசத்தில் போய் படிக்கணும், எல்லை தாண்டி படிக்கும்போது இந்த கல்வி ஸ்தானத்தில் உயர்ந்த நிலையில் வர முடியும் என்று இந்த கோச்சார இந்த குரோதி வருட பலன் சொல்கிறது. அப்போது 30 வயதுக்கு மேலே இருக்காங்க, 30 வயதுக்கு 25 வயதுக்கு மேலே 35 வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கும், வீடு வரணும், அதாவது புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குரோதி வருடம் செய்யப்படும். அப்போ 30 வயசுக்கு மேலே 35 வயசுக்கு மேலே 40 வயசுக்குள்ளே இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு என்னென்னா வியாபாரம் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் இந்த மாதிரி வந்து விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு விரயம் ஏற்படும். அதனால் வந்துட்டு இந்த லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு பொருள் இழப்பு அவ்வளவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அது மூலியம் வந்துட்டு இரட்டிப்பு லாபம் தான் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போது 40 வயசுக்கு மேலே இருந்து 50 வயசுக்குள்ளே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆன்மீக சுற்றுலாவும் ஆன்மீக பொறுப்புணர்வுகளும் ஏற்படும் என்பதை இந்த குரோதி வருடம் சொல்கிறது. அது மேலே 50 60 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஓய்வு காலம் என்று அது சொல்கிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நம்ம அந்த சனி பகவானை வச்சு 12ஆம் இடத்தில் இருந்தால் விரய சனியும், ஜென்மத்திலே ராசியில் இருந்தால் ஜென்ம சனியும், 2ஆம் இடத்திலே இருந்தால் பாத சனியும் எடுத்து சொல்கிறோம். இது பல்வேறு நிலைகளில் பல்வேறு மாற்றங்களை தரும். இதெல்லாம் வந்து முழுக்க வந்து ஒரு 20 நிமிட வீடியோவில் 10 நிமிட வீடியோவில் பேச முடியாது. இருந்த போதிலும் உங்களுடைய ராசி அதிபதி நன்றாகவே இருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் உங்கள் ராசிக்கு உங்கள் ராசி அதிபதி தன்னுடைய வருகிற 18ஆம் தேதி சித்திரை 18ஆம் தேதி ஆங்கிலம் தேதி 1/5/2024 புதன்கிழமை இரவு மாலை 5:19 மணி நேரங்களுக்கு பெயர்ச்சியாகி 3ஆம் இடத்திலே செல்கிறார். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தன பிராப்தி உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக வந்துட்டு ஒரு விரயம் ஏற்பட போகிறது. உங்கள் குழந்தை இருந்தாச்சுங்கன்னா அந்த குழந்தை மூலமாக ஒரு விரயம் ஏற்படும். உங்கள் பேங்க்கில் இருக்கிற பணம் வந்து கரையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய பணங்கள் இங்கே குறைவதற்கு வாய்ப்புகள். அதுதான் அந்த விரய சனி சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்துட்டு தன பிராப்தம் கொஞ்சம் குறைவதற்கு. அப்போ அது மங்களமாக முடிகிறதா, இது கல்யாணத்துக்கு அந்த செலவாகிறதா, இல்லை வீடு கட்டுறதுக்கு அந்த செலவாகிறதா, அந்த விரயமாகிறதா, அல்லது ஆரோக்கிய குறைபாடுக்காக அந்த விரயமாகிறதா, வீடு வாசல் வாங்குறதுக்காக அந்த விரயமாகிறதா, வண்டி வாகனம் வாங்குவதற்காக அந்த விரயமாகிறதா, உங்களுடைய ஜனகாலம் ஜாதகம் தான் அதை நிர்ணயிக்கும். ஓகேங்களா? ஆக மொத்தம் விரயம் இந்த ஆண்டிலே இருக்கிறது என்று இந்த குரோதி வருட பலன் சொல்கிறது. அப்போ என்னென்னா, ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் நீ தற்சமயம் நல்லா இருக்கா. ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல. உங்களுக்கு வந்து அதிகப்படியான குடும்பத்திலே விரோதிகள் இருப்பார்கள். குடும்பத்திலே வந்துட்டு சண்டை சாடிகள் சச்சரவுகள் சதா சர்வம் நடந்து கொண்டிருக்கும். நீங்கள் வந்து அமைதியாக போகிறப்போ வந்துட்டு அந்த நிலைகள் வந்து மாறும் என்பது தான் வந்து தெரியும். இந்த லக்னத்துக்கு 5ஆம் 6ஆம் அதிபதி, அதாவது சூரியனும் குருவும் நட்பு என்று சொல்வார்கள். இருந்த போதிலும் உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி அவர். அப்போ வந்து சத்ரு ஸ்தானாதிபதி, சத்ரு ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் என்றால் உங்கள் குடும்பத்திலேயே உங்களுக்கு ஆப்போசிட்டாக நடப்பாங்க. அது வந்து பகையை ஏற்படுத்தும், நீங்கள் சொல்கிற வாக்குக்கு பகையை ஏற்படுத்தும் என்பதை நம்ம வந்து இந்த குரோதி வருடம் சொல்கிறது. 4ஆம் இடத்திலே சந்திரன் இருக்கிறார். அப்போ வந்து காரக பாவக நாஸ்தி. அப்போ தாயாருடைய ஆரோக்கியத்தில் இந்த மீனராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதுபோல் வந்துட்டு வண்டி வாகனத்தில் தாங்கள் பயணிக்கும் போதும் ஒரு வண்டி வாங்குறீங்கன்னா அதை வந்து கவனத்துடன் வாங்க வேண்டும். ஒரு நிலம் வாங்குறீங்கன்னா அதை கவனத்துடன் வாங்க வேண்டும். ஒரு இடம் வாங்குறீங்கன்னா அதில் வந்து அந்த டாக்குமெண்ட்டில் என்ன பிரச்சனை இருக்கிறது அது வந்து சரியான லீகல் பார்த்து வாங்க வேண்டும். அதே போல் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன விஷயம் ஏற்பட்டாலும் அந்த ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இதெல்லாம் வந்து இந்த சந்திர பகவான் சொல்கிறார். அப்போ என்னென்னா உங்களுடைய சுகஸ்தானமும் கொஞ்சம் அதிகப்படியாக தூக்கமின்மையும் அதிகப்படியாதனால வந்து உங்களுடைய ஆரோக்கியம் கெடுவதற்கும் இந்த காலகட்டங்களே இருக்கிறது அப்படின்னு நம்ம இந்த குரோதி வருடம் சொல்கிறது. ஏழாம் இடத்திலே கேது பகவான் இருப்பதால், ஏழாம் இடத்திலே கேது பகவான் இருக்கிறார். கலத்தரஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய மனைவியை தெய்வமாக பாவிக்க வேண்டும். கேது பகவான் என்ன சொல்கிறாங்கன்னா, காரணம் உங்களுடைய மனைவியோ அதாவது பெண்களாக இருந்தால் கணவனை தெய்வமாக பாவிக்க வேண்டும். அதே போல் வந்து பெண்ணாக இருந்தால் மனைவியை, ஆணாக இருந்தால் மனைவியை தெய்வமாக பாவிக்க வேண்டும். ஆன்மீகத்தோடு சேர்ந்த இல்லறம் நல்லறமாகும். இதுதான் வந்து இந்த கேது பகவான் சொல்கிறார். 10ஆம் இடத்திலே மாந்தி இருப்பது வந்து ஒரு சிறப்பான நிலை. நீங்கள் வந்துட்டு பெரிய ப்ரமோட் சார்ந்த பெரிய பெரிய விஷயங்களில் பிரம்மாண்டமாக நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதுவும் வந்துட்டு இந்த இறைச்சி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் வந்துட்டு இந்த மீனராசி அன்பர்களுக்கு மிக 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 உயர்ந்த இடத்தை கொடுக்கும். அதே போல் வந்து கட்டிடம் கட்டாத சிவில் இன்ஜினியரிங், அதே போல் வந்துட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இந்த ஆர்கிடெக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பல யோகத்தையும் பல பல கோடிகளையும் சம்பாதித்து கொடுக்கும் இந்த குரோதி வருடத்திலே என்பதை இந்த குரோதி வருட பலன் சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இந்த இழப்புகள்லாம் வந்துட்டு யாருக்கு நடக்க போகிறதுன்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்துட்டு இது வந்து கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்துட்டு சிறப்பாகவே இருக்குது. அந்த சுப காரியங்கள்லாம் யாருக்கு நடக்க போகிறதுன்னு கேட்டிங்கன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு முழு விரயமும் இந்த வண்டி வாங்குறது, வாசல் வாங்குறது, இந்த இடம் வாங்குறது, தொழில் விருத்தி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை, அது திருமணத்துக்கான விஷயங்களை, குழந்தை பேர் விஷயத்துக்கும் சுபகாரிய விரயமாக ஆகப் போகிறது. அது மட்டுமல்லாமல் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இது பாதகமாக அமையப் போகிறது இந்த காலகட்டங்கள். இதெல்லாம் வந்துட்டு இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களும், அதே போல் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களும், ரேவதி நட்சத்திரம் 4 பாதத்தில் பிறந்த அன்பர்களும் இந்த குரோதி வருடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருந்தால் முழு அதாவது கைக்கு எட்டியது உங்களுக்கு வாய்க்கும் எட்டும் என்பதை குரோதி வருடம் சொல்கிறது. அப்போது உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெறணும்னா நீங்கள் வந்துட்டு கால பைரவரை வணங்கிட்டு வாங்க. கால பைரவர் தான் உங்களை காப்பாற்ற போகிறார். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய உங்களுடைய இஷ்ட தெய்வமாக அம்பாளை வழிபட்டுவாங்க. அம்பாளை நீங்கள் எவ்வளோ வழிபடுறீங்களோ, அதாவது அம்மனை நீங்கள் வழிபடும்போது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் என்பதை இந்த குரோதி வருடம் சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த குரோதி வருட பலன் அடுத்தது நம்ம மீனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குரு பெயர்ச்சி பலனை பார்க்க போகிறோம். அதில் வந்து சில சூட்சும விதிகளை, சில நன்மை தீமைகளை என்ன நடக்க போகிறது, அதன்படி நீங்கள் ஜோதிடம் அதைப்படி நீங்கள் நடந்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஜோதிடம் என்ன சொல்கிறதுனா வந்து இதுதான் நடக்க போகிறது, அதனால் வந்துட்டு இதிலிருந்து விடுபட்டு கொள்வதே நம்மளுடைய சாதுரியமான புத்தி சாதுரியம். இது ஜோதிடமும் இது வந்து பரிகாரம் வந்துட்டு ஒன்றும் கிடையாது. பரிகாரம் செய்வதால் இந்த நம்ம தலையெழுத்தை மாற்றிக்க போகிறது. பரிகாரம் என்பது என்னென்னா இந்த நிலையிலிருந்து நம்ம விலகிக் கொள்வதை தான் வந்துட்டு பரிகாரமாக நம்ம வந்து ஜோதிடம் சொல்கிறது. அது வந்து அதை தவறாக புரிந்து கொண்டு கலசங்கள் நிறுத்தியும் அதே போல் யஜ்ய சாலைகள் அமைத்தும் பல பல தவறான முறைகளில் வந்துட்டு நம்ம வந்துட்டு பரிகாரம் செஞ்சுட்டோம். அதெல்லாம் தவறான விஷயம். பரிகாரம் என்பது இந்த விஷயத்துலேருந்து நம்ம விலகிக்கணும், இதுதான் பரிகாரம். அந்த விஷயத்தில் தான் நம்ம அந்த விஷயத்தில் தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த குரோதி வருட பலன் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 60 விழுக்காடு நல்லா இருக்குது, 40 விழுக்காடு வந்து சரிவை கொடுக்கிறது. இந்த 60 விழுக்காடு கூட யாருன்னு கேட்டால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குது. மிச்ச பூரட்டாதி நட்சத்திரத்திலும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கும் இது வந்துட்டு பாதகத்தை தான் கொடுக்க போகுது. அது இல்லாமல் வந்துட்டு 18ஆம் தேதி வருகிற சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 அன்று புதன்கிழமை மாலை வந்து குரு பகவான் தன்னுடைய வீட்டு, அதாவது 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திலே பயிற்சியாவது, அதுவும் பகை பெறுவது நல்ல விஷயமா கேட்டால் குரு பகவான் எப்பவுமே வந்துட்டு ரிஷப ராசியில் இருந்தால் யோகத்தை கொடுப்பார். பெரிய ஆசைகளை காட்டி பெரிய இழப்புகளை தருவார் இந்த குரு பகவான். இது வந்து சின்ன குழு கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு நம்ம குரு பயிற்சி பலனில் சந்திப்போம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் வந்துட்டு உத்திரட்டாதி புரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்த அன்பர்கள் யாரை வழிபடணும்னு கேட்டிங்கன்னா கால பைரவரை வழிபடுங்க. எம்பெருமான, அதாவது சயன கோலத்தில் இருக்கிற பெருமாளை வழிபடுங்க. உங்களுக்கு வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் அதே சயன பெருமாள் அதே போல் வந்துட்டு எம்பெருமான் ஏழுமலையான நீங்கள் தரிசிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே உள்ள பல போராட்டங்கள், பல சிக்கல்கள் உங்களுக்கு சூரியனை கண்டை பனி போல விளக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் சாட்சாத் முருகப்பெருமானை நீங்கள் வந்து வழிபடும் போதும், அதே போல் கணபதியை கைதொழும் போதும் கணபதியை நீங்கள் வழிபட வேண்டும். அதே போல் வந்து சித்திரபுத்திரை நீங்கள் வழிபட வேண்டும். அதே போல் உங்களுக்கு பெருமாளையும் நீங்கள் வழிபடலாம். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய சித்தர்கள், உங்களுக்கு பிடித்த சித்தர்களை வந்துட்டு நீங்கள் வணங்கி வரும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே பல சாதிக்க முடியாத பல பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல விலகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்ச சாதாரண ஜோதிடர் பேசுவதை போல் நான் பேசுவதில்லை. எனக்கு எந்த என்ன மனசில் என்ன இங்கே பட்டுதோ அதை தான் அங்கே பேசியிருக்கோம். நம்ம வந்துட்டு கோச்சார நிலை எடுத்துகிட்டு அந்த கோச்சார நிலைக்கு இதுதான் இப்படி தான் நடக்கும். நம்ம வந்து ஆணித்தனமாக எதுவும் சொல்கிறதில்ல. அதாவது உங்களுடைய ராசிக்கு எடுத்த உடனே என்னென்ன ப்ரெடிஷன் எனக்கு வருதோ அங்கே சொல்கிறதோ அதை தான் அங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து நான் புத்தகத்தை பார்த்து படிக்கிறதில்ல, அதே போல் வந்துட்டு இந்த விதிகளை கோர்த்து நாங்கள் சொல்கிறதில்ல. இதெல்லாம் வந்துட்டு உண்மையாக பொய்யான்னு கேட்டிங்கன்னா, இது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு நான் சொல்லியது 100% உத்தமமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களே வந்துட்டு இதுக்கு பதில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு மறக்காமல் எழுதி அனுப்புங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் குரு பயிற்சி பலனில். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஸ்ரீராமஜெயம். உங்கள் ஜோதிடர் VL Rajadurai.